Tamil TV யின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. தினமும் ஒரு டம்ளர் திராட்சை ஜூஸ் குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். பழங்கள்ல நிறைய பேர் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பழம் தாங்க இந்த திராட்சை. இந்த திராட்சையை அப்படியே சாப்பிட்ட பல பேர் விரும்பினா கூட இந்த பழத்தை ஜூஸ் போட்டு குடிச்சா கூட இந்த பழத்துடைய முழு சத்துக்களையும் நம்ம பெறலாம். அதுவும் திராட்சை ஜூஸை தினமும் ஒரு டம்ளர் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் தடுக்கப்பட்டு உடம்புடைய ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்கிறதை நீங்களே பார்க்கலாம். இப்போ இந்த திராட்சை ஜூஸை குடிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னு நான் உங்களுக்கு சொல்றேன். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். தினமும் ஒரு டம்ளர் திராட்சை ஜூஸை குடிக்கிறதுனால அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஆய்வு ஒண்ணுல கருப்பு திராட்சையால ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு மண்டலம் வலிமையடைகிறதா கண்டறியப்பட்டிருக்கு. மாரடைப்பு தடுக்கப்படும். திராட்சை ஜூஸை ஒருத்தவங்க டெய்லி குடிச்சிட்டு வந்தாங்கன்னா இதயத்துல அடைப்பு ஏற்படுறது தடுக்கப்படுவதா ஆய்வுகளை தெரிய வந்திருக்கு. மெட்டபாலிசம் மேம்படும். திராட்சை ஜூஸ் உடம்புல மெட்டபாலிசத்தை அதிகரிக்கும். அதிலும் சிவப்பு திராட்சையால தயாரிக்கப்படக்கூடிய ஜூஸை குடிக்கிறதுனால உடலுடைய மெட்டபாலிசம் பல மடங்கு அதிகரிக்கும். இரத்த அழுத்தம். திராட்சை ஜூஸ் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். இதுக்கு இதுல இருக்கக்கூடிய ஃபிளேவனாய்டுகள், ஆன்டி ஆக்சிடென்ட் தான் காரணம். திராட்சை ஜூஸை இதய தசைகளை ரிலாக்ஸ் பண்ண செஞ்சு இரத்த ஓட்டத்தை சீராக்கி இரத்த அழுத்தத்தால ஏற்கக்கூடிய ஏற்றத்தாழ்வு ஏற்படுறது குறைக்கும். எடை குறைவு.
tamiltv.com.
திராட்சை ஜூஸை நேரடியாக உடல் எடையை குறைக்க யூஸ் பண்ண முடியாட்டியா கூட இதை உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் குடிக்கிறது மூலமா மெட்டபாலிசம் அதிகரிச்சு கொழுப்புகளும் கலோரிகளும் கரைக்கப்பட்டு உடம்பு எடை குறையும். ஒற்றை தலைவலி. திராட்சை ஜூஸை சர்க்கரை சேர்க்காம குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒற்றை தலைவலியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ரத்தம் சுத்தமாகும். திராட்சை ஜூஸ் ரத்தத்தில் இருக்கக்கூடிய டாக்ஸினை வெளியேற்றி ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுத்து உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்துடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.